வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹாரூர் தமிழர் இங்கே ட்ரெயில் நம்பர் பார்த்துக்கலாம் ஃபஸ்ட்டு ட்ரை நம்பர் முன்னூற்றி எழுபத்தி ஆறு எழுநூற்றி அறுபத்தி ஒன்று செகண்ட் ட்ரெயில் நம்பர் நூற்றி இருபது நூற்றி பன்னெண்டு டெய்ல நம்பராஜ் கஸ் பண்ணுவாங்க இந்த ரெண்டு வச்சு கஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்டி இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி ரிசல்ட்டு இரநூத்தி பதினாலு சைபர் ஐம்பத்தி ஒன்பது சைபர் ஐம்பத்தி ஒன்பதுக்கு இன்றைக்கி பிசி பஸ்ட் போல் நம்ம ஒம்போது நம்பர் கொடுத்துருந்தோம் தில்லுக்கு திட்டா கொடுக்குறோம் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் நம்ம சொல்லியிருந்தோம் சொன்ன மாதிரியே சி போலேயே போர்டு மாறாமல் ஒரு அற்புதமான வெற்றி வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் இன்றைக்கும் பாருங்கள் த்ரீ டிஜிட் நமக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு உங்களுக்கே தெரியும் நமக்கு வந்து ஏதாவது ஒரு நம்பரில் ஜஸ்ட் மிஸ்ல அப்படியே போயிட்டே இருக்கும் ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பி போல் சொதுக்கிட்டோம் இன்றைக்கி ரிசல்ட் பார்த்துருப்பீங்க சைபர் ஐம்பத்தி ஒன்பது நம்ம கொடுத்தது சைபர் எழுபத்தி ஒன்பது கொடுத்துருந்தோம் அதாவது நம்ம வந்து ஏசி நம்ம சூப்பராக வந்து பாஸ் பண்ணிவிட்டோம் சைபரும் ஒன்பதும் நம்ம பாஸ் பண்ணிட்டோம் இந்த பீபோர்டில் வந்து பார்த்தோம்னா இந்த ஏழா நம்பர் தான் நம்ம வச்சுருந்தோம் அஞ்சா நம்பர் தான் வந்திருக்கு ஸோ வந்து மிஸ் ஆகிடுச்சு ஸோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வெற்றி தான் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டிஜிட் கிடச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்திருக்கும் ஜஸ்ட் மிஸ்லேயே போகுது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப வருத்தமான விஷயம் ஏதாவது ஒரு நம்பர்ல தான் அப்படியே மாற்றி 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 ஏகப்பட்ட விண்ணி நமக்கு மிஸ் ஆகி போயிட்டே இருக்குது நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பெண்டிங் டார்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட் வந்து சைபர் ஐம்பத்தி ஒம்பது நம்ம வந்து பார்த்திங்கன்னா பி போல ஒன்பதாவது நம்பரும் டார்கெட் பண்ண சைபரும் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன் நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ போலையும் சி போர்ட்லேயும் போர்டு மாறி உட்காந்துருச்சு ஓகேங்களா நம்ம பி போல கொடுத்தேன் சி போடில் போகிறாங்க சைபர் டார்கெட் பண்ணேன் அது ஏ போர்டில் போயிடுச்சு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா உல்ட்டாவாக அப்படியே மாறி மாறி உட்காந்துருச்சு நம்ம டார்கெட் பண்ணியிருக்கிறோம் ரெண்டு நம்பர் நம்ம டார்கெட் பண்ணியிருக்கிறோம் அது அப்படியே வந்து மாறி உட்காந்துருச்சு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஏபிபிசிஐசி நம்பர்ஸ் பார்த்துடலாம் ஸோ சைபர் ஐம்பத்தி ஒன்பது இன்றைக்கி ரிசல்ட் கொடுத்துருந்தோம் ஸோ இதில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம ஜஸ்ட் மிஸ்ஸில் அப்படி அப்படியே மிஸ் ஆகிடுச்சி ஸோ ஒன்பது நம்பர் மேட்ச் பண்ணியிருக்கிறோம் எல்லா இடத்துலையுமே தொண்ணூற்றி ஏழு எழுபத்தொம்பது இருபத்தொம்போது தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி நாலு நாற்பத்தொம்போது எழுபது சைபர் ஏழுன்னு சைபர் வந்து அது கூட வரும்னு சொல்லி நான் கொடுத்துருந்தேன் ஆனால் வந்தது ஒன்பது கூட சேர்ந்து வந்திருக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆகலை இன்றைக்கி வந்து மிஸ்ஸிங் தான் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் நம்ம கொடுத்தது ஒன்பது அதுக்கு பவர் நாலு கொடுத்துருந்தோம் கண்டிப்பாக வரதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது தில்லுக்கு கொடுக்குறோம் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும்னு சொல்லியிருந்தேன் சொன்ன மாதிரி நமக்கு சைபர் ஐம்பத்தி ஒன்பது ரிசல்ட்டுக்கு நமக்கு ஒன்பது நம்பர் நமக்கு தில்லுக்கு திட்டா போர்டு மாறாமல் சி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கொடுத்துருக்குது பிசி பெஸ்ட் போட பார்த்து நீங்கள் ஒன்பது நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த வாழ்த்துக்கள் சூப்பராக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பால்மா த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தோம் இன்னைக்கு பாருங்க த்ரீ டிஜிட் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு இந்த ஒவ்வொரு நம்பர்லேயே நமக்கு போயிட்டே இருக்குது ஸோ இது என்ன பண்ணுறதுனே தெரில நானும் முடிஞ்ச அளவுக்கு எஃபோர்ட் போட்டு பண்ணிகிட்டே தான் இருக்கிறேன் எப்படி போட்டாலுமே அந்த ஒரு நம்பரில் மிஸ் ஆகிருது இந்த போன மாதம் மட்டுமே உங்களுக்கு தெரியும் ஏகப்பட்ட வின்னிங் நமக்கு ஒரு நம்பர்லேயும் மிஸ் ஆகி இருக்கு ஸோ சைபர் ஐம்பத்தி ஒம்போது தான் இன்றைக்கு ரிசல்ட் அடிச்சாங்க நம்ம வரும் சைபர் எழுபத்தொம்பது கொடுத்துருந்தோம் அந்த பி போல்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் வச்சுட்டோம் ஓகேங்களா வந்தது அஞ்சா நம்பர் நம்ம ஏசி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம் ஆனால் அந்த பி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சொதப்பிட்டோம் ஓகேங்களா ஸோ பி போட் சொதப்பினால இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு த்ரீ டிஜிட் கை விட்டு போயிடுச்சு இன்றைக்கி நம்ம கரெக்டாக வந்து பார்த்திங்கனா அஞ்சா நம்பர் வச்சிருந்தோம் அப்படின்னா எல்லாருமே த்ரீ டிஜிட் அடிச்சிருக்கலாம் ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கும் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு ஓகே நண்பர்களே நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி தான் கிடச்சிருக்கு ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழாக கேரளா நாட்டி இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஸ்வர்ண கேரளா பதினேழு டிரா அவுன்னா கேசிங்ஸை பார்த்துட்டு இருக்கிறோம் இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட வந்து பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல் ஐக்கான் ப்ரஸ் பண்ணும்போது ஆள் அப்படிங்கிற பட்டன் வரும் அந்த பட்டனை மறக்காம அமைத்து வச்சுட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலேயே மொபைல் வந்துடும் இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் அதில் ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற பின்னியின் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸும் கூட போயிடலாம் முடிஞ்ச வரும் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க ஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டைன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து வீடியோ மட்டும் பாருங்க கன்ஃபர்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ என்பது வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ பிடிச்சா நீங்க லைக் பண்ணிக்கலாம் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகேங் டேரெக்டாக பார்த்துடலாம் ஏ போல் அஞ்சு வந்து இருபத்தஞ்சு நாள் ஏழு வந்து இருபத்திரெண்டு நாள் ரெண்டு வந்து பத்தொன்பது நாள் ஆகுது ஏ போல ஒரு ஏழு அதுக்கு ரெண்டு வருது வாய்ப்புகள் இருக்கு பி ஒன்று வந்து இருபத்தாறு நாள் ஒன்பது வந்து பதினெட்டு நாள் சைபர் வந்து பதினாலு ஆறு வந்து பன்னெண்டு நாள் ஆகுது பி பிபோல ஒரு ஒன்பது அல்லது ஆறாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்கு சி அஞ்சு வந்து பதினெட்டு நாள் சைபர் வந்து பன்னெண்டு நாள் ஆகுது சிபோடில் ஒரு சைபருக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ இது நம்மளோட பெண்டிங் டெர்வெட்டில் இடம்பிடிச்சிருக்கிற நம்பர் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் என்ன ஏபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம் எழுபத்திரெண்டு எழுபத்தொம்பது எழுபத்தி நாலு தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தேழு இருபத்தொம்போது இருபத்தினாலு தொண்ணூத்தி ஏழு நாற்பத்தி நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தொம்போது தொண்ணூற்றி நாலு இருபத்தாறு அறுபத்திரெண்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஏபிபிஏசி கொடுத்துருக்கோம் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏபிஓ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ ஒரு வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நம்பள எல்லாமே கெஸிங் தான் ஸோ உங்களோட கெஸிங்கு என் கெசிங் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க மை டார்கெட்டில் பார்த்துட்டிங்கன்னா எழுபத்தொம்பது தொண்ணூற்றி ஏழு எழுபத்தி நாலு நாற்பத்தி ஏழு இருபத்தொம்பது தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தி நாலு நாற்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்கறேன் ஸோ இந்த எண்கள் உங்கள் கணக்கில் வருதாங்க அதை பார்த்து எடுத்துக்கோங்க இங்கே இருக்கிற எண்களும் முக்கியமான எண்களுக்கு நான் கொடுத்துருக்கறேன் ஓகேங்களா ஸோ உங்கள் உணக்கில் வருதாங்கதை செக் பண்ணி பார்த்து லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே ஏன்னா இது கெஸிங் மட்டுந்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு ஒர்க் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழானு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டுருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூ யூடியூ யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற ஒரு அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு தான் விட்டுருங்க இதில் ஜாயின் என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதை நம்ம ஜாயின் பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது வந்து பிளான் ஒன்னு பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்கு ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்க ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கீங்க ஸோ இந்த ட்ரிக்கு வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாளாக அந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக்கு வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை ஆள் த்ரீ நவ் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல் போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பண்ணி அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வரைக்கும் மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு முடியும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பக்கு இங்கே ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன ஃபார்முல போர்டு பார்த்துக்கலாம் இன்றைக்கி என்ன ஃபார்முலா பொறுத்த வரையும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழாம் நம்பர் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது ரெண்டாம் நம்பர் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது ஏழு அது பவர் ரெண்டு இதுதான் மேட்ச் ஆகிற மாதிரி எனக்கு தோணுது அதிகப்படியான கணக்கில் ஏழு ரெண்டு தான் நமக்கு கணக்கில் வருது ஸோ ஆல்போர்டில் அது ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராக வரணும் அப்படிங்கிறது நம்மளோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் தான் உங்களுக்கும் ஆல்போர்டில் ஏழு இருக்குதா இல்லை ரெண்டு இருக்காது அப்படிங்கிற பாருங்கள் உங்கள் கணக்கில் இதே மாதிரி நம்பர்ஸ் மேட்ச் நான் லிமிட் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் அது கெஸிங்கை மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நான் மேட்ச் கூடிய எண்களை பார்த்துடலாம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் ஒன்பதாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஒரு ஒன்பது மிஸ் ஆச்சுன்னா அதில் பவர் நாலாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஏன்னா பவர் கேம் தான் ஆடுவாங்க இது வந்து பிசியில் தான் மேட்ச் ஆகுது நான் தில்லுக்கு திட்டா பிசிலேயே கொடுக்குறேன் போர்டு ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்க நம்பிக்கையில் தான் கொடுக்குறேன் உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா அதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள் ஓகேங்களா கடைகளில் எப்படி இருந்து பார்த்து வைங்க எனக்கு பிசியில் மேட்ச் ஆகுது லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள் இது கெஸ் மட்டும்தான் நண்பர்களில் பிசி பெஸ்ட் போர்ட்டில் ஒன்பது நாள் நம்ம கணக்கில் அதிகமாக வருது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மே த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம் இன்றைக்கி என்ன ஃபார்மே த்ரீ டிஜிட்டை பொறுத்த வரையும் ஆறுநூத்தி எழுபத்திரெண்டு ஆறுநூத்தி எழுபத்தி ஒம்பது ஆறுநூத்தி எழுபத்தி நாலு ஆறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஆறுநூற்றி இருபத்தி ஏழு ஆறுநூத்தி இருபத்தி ஒம்பது ஆறுநூத்தி இருபத்தி நாலு ஆறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு ஆறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு இது எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது ஏழுநூற்றி தொண்ணூற்றி நாலு ஏழுநூற்றி அறுபத்தி ரெண்டு எழுநூத்தி இருபத்தாறுன்னு கொடுத்துருக்குறோம் ஸோ இதில் வந்து ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அது திரு டெடிஜிட் கூட கிடைக்கலாம் உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி லிமிட்டாக எடுத்து பார்த்து ட்ரை பண்ணுங்க இது கெஸ்ஸிங்க மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நோய் ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் ஃபுல்லாக பார்த்து நீங்களும் போடுங்க சூப்பராக நம்ம நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டுருக்கிற அனைத்து நண்பர்களுமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட் நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களை நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ